இப்ப 2 நீதிபதிகள் உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஏத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க தீபத்தூண்ல. அதான் கோயிலோட மரபுப்படி அந்த மலையில இருக்க ஒரே தீபத்தூண் அதான். தீபத்தூண்ல தான் தீபம் ஏற்ற முடியும். சர்வே கல்ல எப்படி தீபம் ஏற்ற முடியுன்றதுதான் கோயில் நிர்வாகத்தோட கேள்வி. இப்ப நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா இந்த நீதிமன்றம் இறுதியான நீதிமன்றம் கிடையாது. நீதிபதி திரு GR Swaminathan நீதிமன்றம் இறுதியான நீதிமன்றம் கிடையாது. அதுக்கப்புறம் ரிட் அப்பீல் இருக்கு. ரிட் அப்பீல் டெம்பிளும் கலெக்டரும் ஃபைல் பண்ணி இன்னைக்கு இப்பதான் அடுத்த கேஸை விசாரணைக்கு எடுக்க போறாங்க. அதற்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல SLP இருக்கு. SLP admit ஆனா ஃபைனல் ஹியரிங். அதுக்கப்புறம் அது முடிஞ்சா கூட ரிவ்யூ பெட்டிஷன் இருக்கு, கியூரேட்டிவ் பெட்டிஷன் இருக்கு. அதற்கு பிறகுதான் இதை அமுல்படுத்துறது அப்படின்றது சட்டப்படி கோர முடியும். இந்த ப்ராசஸ் எல்லாம் சட்ட ரீதியாக வாய்ப்பு இருக்கிற போது உயர்நீதிமன்ற ரிட் தொடர்பான விதிகள், நீதி பேராணை மனுக்களை தாக்கல் செய்வது, விசாரிப்பது தொடர்பான விதிகள் உயர்நீதிமன்றத்தால் வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த விதிகளின்படி உரிய காலவாசம் பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கு கொடுக்கணும். அப்பீல் போறதுக்கு 30 நாள் காலவாசம். GR Swaminathan அவர்கள் உத்தரவுக்கு எதிராக அரசு தரப்புல, கோயில் தரப்புல அப்பீல் போறதுக்கு 30 நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க. 30 நாள் ஏன் அந்த விதி என்ன காரணத்துக்காக உருவாக்குனாங்க? 30 நாள் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்கல்ல, அப்ப அதுவரை ஏன் பொறுக்க மாட்டாங்க?